வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் எட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இலங்கையில் கடந்த புயலானது உருவான போதே, உருவாகும் முன்பே, காற்று சுழற்சியாக இருந்த பொழுதே கடுமையாக எச்சரிக்கையை மிக துல்லியமாக கொடுத்தோம். சூசகமாகவோ மறைமுகமாகவோ அச்சுறுத்தலாக அமையுமோ என்கின்றதெல்லாம் மறந்து உள்ளதை, நடக்கப் போவதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். இன்னும் கூடுதலாக குறிப்பிட்டால் கூட, உள்ளதை இன்னும் தெளிவாக குறிப்பிட்டால் கூட அதிக அச்சம் ஏற்பட்டு விடுமோ என்ற சில வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி, சில வார்த்தைகளாக சூசகமாக கூட சில வார்த்தைகளை சொல்லி இறுதியாக அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் வசிக்கும் இடம் மேடு என்று கூட நீங்கள் நினைக்கலாம். அது மேடு அல்ல, அது பள்ளமான பகுதியே. மலைக்கு சென்றால் சரியும், மலையில் இருப்பவர்களுக்கு மழையும் நிலச்சரிவும் இருக்கும். கடலுக்கு சென்றால் கடல் சீற்றமும் காற்றும் இருக்கும், வெள்ளமும் இருக்கும். அணைக்கரையில் இருந்தால் அணைகள் திறக்கப்படலாம், பாதிப்பு இருக்கும். ஆகவே உங்களை எங்கே செல்ல செல்வ எங்கே செல்ல சொல்வது என்று எனக்கே தெரியவில்லை என்ற சில வார்த்தைகளை குறிப்பிட்டு கடும் அச்சத்துடன் அறிக்கை வெளியிட்டதை நினைவுபடுத்துகிறேன். இப்பொழுதைக்கு கடும் பாதிப்பில் இருக்கக்கூடிய இலங்கை மக்கள், உங்களுக்கு என்னால் இங்கிருந்து ஆறுதலை மட்டுமே கூறக்கூடிய வகையிலே நான் இருக்கிறேன். உலக நாடுகள் உதவிக்கரம் நீட்டி உங்களுக்கு ஆறுதல்களையும் மீட்பு நிவாரணப் பணிகளையும் உதவிகளையும் செய்து வருகிறது. எனக்கு மிக ஒரு ஆறுதலை தந்திருக்கிறது, கொஞ்சம் நிம்மதியை தந்திருக்கிறது. இருந்தாலும் தொடர்கிற இந்த பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் காணாமல் போயிருப்பவர்களுடைய எண்ணிக்கையும் ஆயிரத்தை மொத்தம் தொட்டிருக்கிறது. காணாமல் போனவர்களும் உயிரிழப்புகளும். ஆக இன்னும் மீட்பு பணிகள், அது மண் மண்ணை தோண்டி உடல்களை எடுத்தும் பணியெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை முடித்த பிறகு சாலை பணியெல்லாம் இருக்கிறது. மழையிலே வெடிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. பக்கா கட்டிடங்கள் கூட இரண்டாக பிளந்து நிற்கிறது. அதிலும் நீங்கள் வசித்துக் கொண்டிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இத்துடன் இந்த மழைப்பொழிவு நிறைவடைந்து விட்டது என்று மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாம். வந்திருப்பது வடகிழக்கு பருவமழையின் ஒரு நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக இந்த வார்த்தை உங்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தினால் என்னை மன்னிக்க கேட்டுக்கொள்கிறேன். ஆக தொடர்ந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மழை பொழிவுகள் இருக்கிறது. ஏற்பட்ட உயிரிழப்போட ஏற்பட்ட பாதிப்போட நாமை நிறைவு செய்துவிட வேண்டும். இதற்கு மேல் உயிரிழப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக கண்டிப்பாக மேலும் பாதிப்புகள் இருக்கும், மேலும் நிலச்சரிவுகள் இருக்கும், மேலும் மழைப்பொழிவு வெள்ள பாதிப்பெல்லாம் இருக்கத்தான் செய்யும் என்றும், அந்த நிலச்சரிவு, மழைப்பொழிவு, வெள்ளம், அணை நீர் திறப்பு போன்றவையெல்லாம் உங்களை பாதிப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது, உயிரிழப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதற்காக கடந்த சில நாட்களாக எப்படி சொல்வது என்று நான் பொறுமையாக இருந்து கொண்டிருந்த நிலையில வரக்கூடிய நாட்களிலே அச்சுறுத்தும் மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது என்பதையும், கிறிஸ்துமஸுக்கு பிறகு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஆங்கில புத்தாண்டு நாளில் கூட மழைப்பொழிவு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதையும் தாண்டி பொங்கலிலும் மழைப்பொழிவு இருக்கிறது. பொங்கலையும் தாண்டி கடந்த ஆண்டு பிப்ரவரியில் தொடர்ந்து கொண்டிருந்த மழைப்பொழிவு போலவே கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கூட அணைகளெல்லாம் நிரம்பியது. கல்முனை மற்றும் மட்டக்களப்பு பகுதியிலெல்லாம் அணை நீரால் வெள்ளம் சூழ்ந்தது உங்களுக்கெல்லாம் நீ உங்களுக்கெல்லாம் அறிந்த ஒன்றே, நீங்களெல்லாம் அறிந்த ஒன்றே. பாதித்தவர்கள் பலர். ஆக இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் பிப்ரவரி பத்து பதினைந்து தேதி வரை கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், இன்றைய நாளிலே மழை சற்று ஓய்ந்து தீவிரம் குறைந்திருந்தாலும் நேற்று நேற்று முன்தினமெல்லாம் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை மற்றும் முல்லைத்தீவு போன்ற வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே மழைப்பொழிவு இருந்தது, அச்சுறுத்தலை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இந்த நிலையில இயல்பு நிலை திரும்ப கூட இன்னும் முடியாத நிலையில, சாலை வசதிகள்லாம் ஏற்படுத்த முடியாத நிலையில, சாலைகள் எல்லாம் மண்மேடாக இருக்கிற நிலையில, குப்பை மேடாக ஒட்டுமொத்தம் எல்லாம், அதாவது கடைவீதியில் உள்ள எல்லா பொருட்களுமே தற்பொழுது நீரால் மூழ்கடிக்கப்பட்டு குப்பையாக மாறியிருக்கிறது. கடைவீதியெல்லாம் குவிக்கப்பட்டிருக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது வருத்தமும் வேதனையும் அளிக்கிற நிலையில தற்பொழுது இன்றிலிருந்து சரி இன்றைக்கு இலங்கையில் லேசான மழை இருக்கும். நாளையிலிருந்து அதாவது ஒன்பதாம் தேதி முதல் மீண்டும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கும். ஒன்பதிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக. யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, திரிகோணமலை மற்றும் கிழக்கு கரையோரம் முழுவதுமே நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். இது அப்படியே இறுதியில் கொழும்பு சுற்றுவட்டார பகுதிக்கும் கூட மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இது ஏற்கனவே நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய வெடிப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்தால் வெடிப்பு விரிசல் கூடுதலாகும். வெடிப்பு விரி தண்ணீர் புகுறது தான், அதாவது கீழே உள்ள மண் சரியும் பொழுது மேலே உள்ள பாரம் தாங்காமல் அது வெடிப்பாக மாறும். ஆக கீழே மண் சரியும் பொழுது கட்டிடத்திற்கு மேலே கட்டிடம் இருக்கும் பகுதி கடும் பாரத்தில் இருக்கும்போது, கடும் வெயிட்டா சுமையாக இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா அது சரிவதற்காக அப்படியே முயற்சி செய்யும் பொழுதுதான் அந்த வெடிப்பு ஏற்படும். அந்த வெடிப்புக்குள் தண்ணீர் புகுந்தால் அது அப்படியே பெயர்ந்து இலகி போய் கீழே சரிந்து விடும். இவையெல்லாம் நீங்கள் உணர வேண்டும். ஆக வெடிப்பு இருக்கும் பக்கத்துல நீங்க இருக்க வேண்டாம். வெடிப்பு இருக்கும் இல்லங்களிலும் குடியிருக்க வேண்டாம். தயவு செய்து உங்களுடைய இல்லம் பக்கா இல்லமாக இருக்கலாம். வெடிப்பு இருக்கும் இல்லங்களிலே குடியிருந்தால் உங்கள் இல்லத்திற்குள் அந்த அந்த வெடிப்புக்குள் தண்ணீர் புகாவிட்டாலும் வெளிப்புற சுற்றுவட்டாரப்புறத்தில் இருக்கக்கூடிய பெருவெடிப்புகளுக்குள் தண்ணீர் புகுந்து அந்த இல்லத்தையும் கூட சரிய செய்யலாம், அந்த இல்லத்தை கூட பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே இது ஒவ்வொரு வெடிப்பிற்கும் ஒரு நுண்ணிய, அதாவது தொழில்நுட்பங்கள் அறிந்த ஒருவரால் மட்டுமே எந்த வீடு சரியும் எந்த வீடு சரியாது என்பதையெல்லாம் கூற முடியும். ஆனால் உங்களால் அதை கவனிக்க முடிந்தால் அதனுடைய சூழ்நிலை அறிந்து நீங்கள் குடியிருக்க வேண்டும். வெடிப்புக்கு வெளியே வெடிப்பு இருக்கும் பொழுது மழைநீர் அந்த வெடிப்புக்குள் புகுந்து அந்த இல்லத்தையும் கீழே இழுக்கும் என்பதனால சரிவு ஏற்படலாம். மழை பொழிவின் பொழுது முன்னெச்சரிக்கை தேவை. இப்பொழுதைக்கு சாதாரண சிறு மழை கூட உங்களை பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால நாளையிலிருந்து வரக்கூடிய மழை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சற்று அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். அதே போல மலைப்பகுதிகளுக்கும் சற்று அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதுக்கு அடுத்தபடியாக பதினாறாம் தேதியிலிருந்து மேலும் அதிகரிக்கும் மழை. பதினைந்து வரை ஒரு மாதிரியான மழை இருக்கும். பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை அதிகரிக்கக்கூடிய மழையும் இலங்கைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். கண்டிப்பாக ஒரு சில இடங்களில் பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை ஏற்படக்கூடிய மழை பொழிவில் சற்று சில வெடிப்புகளிலிருந்து நிலச்சரிவை ஏற்படுத்தலாம். ஆகவே தயவு செய்து வரக்கூடிய பதினாறிலிருந்து பத்தொன்பது வரை, பதினெட்டு வரை கண்டிப்பாக முன்னெச்சரிக்கை மிகவும் தேவை. சரி, அதை விடுங்க. அடுத்தபடியாக இருபத்தி நாலாம் தேதி வரை, பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரை வரிசை கட்டி நிற்கும் காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து தான் சுமத்ரா தீவு அருகே போய் தீவிரமடைய போகிறது. வரிசை கட்டி நிற்கும் காற்று சுழற்சி இருபத்தி மூன்றாம் தேதி கிறிஸ்துமஸுக்கு முத நாளைக்கு முத நாள், கிறிஸ்துமஸுக்கு முத நாள் வரைக்கும் கூட மழைப்பொழிவை இலங்கையில கொடுக்கும். அதுவும் நிலச்சரிவு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்பொழுதைக்கு வெள்ள பாதிப்பு இல்லை. வெள்ள பாதிப்பு இருந்தாலும் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும். அணைகளில் நிரம்பிய தண்ணீர் இருந்தால் கூடுதல் உபரி நீர் திறக்க வாய்ப்பு இருக்கு. அணை தண்ணீரை குறைத்தே தான் வைத்திருக்கணும். தற்பொழுது நமக்கு தேவை விவசாயத்தில் நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற நிலையில விவசாயத்திற்காக அணை தண்ணீரை தேக்கி வைத்து அது அவசரமாக திறந்து விடுப்பது திறந்து விடுவது என்பது ஆபத்தை விளைவிக்கும். ஆக இலங்கையில் இருக்கக்கூடிய அணைகளிலே தண்ணீரை பாதியாக குறைத்து வைத்துக் கொள்வது நல்லது. திடீரென்று மழை பொழிந்தால் அதிக அளவு நீர் திறக்கும் பொழுது மழை பொழிவும் நீரும் இணைந்து வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகையில இலங்கையில் இருக்கக்கூடிய அணைகளின் நீரை பாதியாக குறைத்து வைப்பது நல்லது. அதே போல வெடிப்புகள் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் இருக்க வேண்டாம். புதிய வெடிப்புகளும் கூட உருவாகலாம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
அடுத்தபடியாக அணை திறக்கப்பட வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால கரையோர பகுதிகளில் இருக்க வேண்டாம். இதான் முதல்ல இப்போதைக்கு முக்கியம். அடுத்தபடியாக வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸுக்கு பிறகு கிறிஸ்துமஸ் நாளிலே சுமத்ரா தீவருகே உருவாகக்கூடிய ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி மண்டலமாகி ஒரு ஆழ்ந்த மண்டலம் வரை தீவிரமடைந்து பரந்த பரப்பிலே, ஒரு பெரிய பரப்பில், ஒரு சிறிய பரப்புனா ஒரு புயலா உருவாகி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும்தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு புயல் என்றால் ஒரு ஒரு மாவட்டத்துக்கு மட்டும்தான் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே ஒரு ஒரு பரந்த ஒரு பெரிய நிகழ்வாக ஒரு பரந்த பரப்பிலே இருக்கக்கூடிய கடந்த நிகழ்வு கூட இலங்கையின் ஒட்டுமொத்த பரப்பையும் அடைத்து கொண்டு வந்தது அந்த புயல், அதை நினைவிருக்கலாம். இப்படி ஒரு பரந்த பரப்பிலே உருவாகக்கூடிய நிகழ்வு தான் அதிக மழைப்பொழிவை தரும். அப்படி ஒரு பரந்த பரப்பிலே ஒரு நிகழ்வு உருவாகி இருக்கிறது. வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகளிலே சுமத்ரா தீவு அருகே அது மெல்ல இலங்கையை நெருங்கி தமிழ்நாடு மற்றும் இலங்கை கடந்து, அச்சமூட்டுகிறேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். இப்பொழுது அது அச்சமாக தெரியலாம், பீதியாக தெரியலாம். ஆனால் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டிருப்பது நலமே. தமிழ்நாட்டிற்கு முன்னெச்சரிக்கை எடுத்ததன் காரணமாக வேதாரண்யத்தில் உள்ள ஏரியில தண்ணீரை திறந்துவிட்டு, தண்ணீரை கடலுக்குள் திறந்துவிட்டு ஏரியை காலியாக வைத்திருந்த காரணத்தினாலே ஏரிக்குள் மழைநீர் வந்து நிரப்பப்பட்டது, வெள்ள பாதிப்பு தடுக்கப்பட்டது. இப்படி முன்னெச்சரிக்கை. அதே போல மேட்டூர் அணை மூடப்பட்டது, ஆறுகளில் இருக்கக்கூடிய தண்ணீரெல்லாம் கடலுக்கு திறக்கப்பட்டது, ஆறுகள் எல்லாம் காலியாக வைத்திருந்த காரணத்தினாலே அடுத்த ரெண்டு நாள் பெய்த பதினைந்து பதினைந்து முப்பது சென்டிமீட்டர் டெல்டாவை கூட பெரிதாக பாதிக்கவில்லை. ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்த மழை மூன்று நாளிலே எழுபது சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்து பாதிப்பை ஏற்படுத்தியது. ஆகவே தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போய்விட்டது முன்னெச்சரிக்கை காரணமாக என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆக பெருமழையை சமாளிக்க முன்னெச்சரிக்கை இருந்தால் பாதிப்பை குறைக்கலாம், உயிர் சேதத்தை குறைக்கலாம் என்பதை அடிப்படையாக கொண்டுதான் முன்னெச்சரிக்கைக்காகத்தான் இந்த நடவடிக்கைக்காகத்தான் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக நிதானமாக சிந்தித்து மழைப்பொழிவு இருக்கிறது பிப்ரவரி பதினைந்து வரை என்பதை நினைவில் கொண்டு, குறிப்பாக இந்த கிறிஸ்துமஸுக்கு பிறகு வரக்கூடிய வலிமையான நிகழ்வுரை அதில் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவை சமாளிப்பதற்கு மழையோட அளவு குறைவாக இருந்தாலும் ஏற்கனவே ஏற்பட்டிருக்கக்கூடிய வெடிப்புகள் மற்றும் பாதிப்புகளால் சிறுமழை கூட பாதிப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக பெருமழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் ஆந்திரா, ஒடிசா வரைக்குமே இது முன்னேறி, அதாவது இரு காற்று இணைவை அங்கே ஏற்படுத்தும். நிகழ்வு வந்து இலங்கையிட்ட கரை கிடக்கும். தென் மாவட்டங்கள் வழியாகவோ அல்லது டெல்டா மாவட்டத்துக்கு அருகிலேயோ தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் இலங்கை வழியாக கடந்து போனாலும் பரந்த பரப்பாக இருக்கும் என்பதனால வடகிழக்கு மாநிலங்கள் கூட மழைப்பொழிவு ஏற்படுத்தும். எப்படின்னா கிழக்கு காற்றும் குளிர்காற்றும் வடகிழக்கு மாநிலத்தில் சந்திக்கும். கிழக்கு காற்றும் குளிர்காற்றும் அனைத்து வங்க கடலோர மாநிலங்களையும் சந்திக்கும். நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி வந்து இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் ஏறும். குளிர்காற்று தமிழ்நாட்டிலும் சந்திப்பை ஏற்படுத்தும். அரபிக்கடல் வழியாகவும் குளிர்காற்று வரும். ஆக எங்கிருந்துன்னா அரபிக்கடலோர மாநிலங்கள் மற்றும் அரபிக்கடல், அதாவது அரபு நாடுகள் பகுதியிலிருந்தும் அரபிக்கடல் வழியாகவும் குளிர்காற்று வரும். ஆகவே குளிர்காற்றும் வெப்ப நீராவி ஆஸ்திரேலிய பகுதியிலிருந்தும் வரும் என்பதனால இவையெல்லாம் கணக்கிட்டு ஒரு வரைபடம் கூட இணைத்திருக்கிறேன். அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு கற்பனையில நினை யூகித்து கொண்டு இந்த மாத இறுதி மற்றும் ஜனவரி மாதம் முதல் வாரம் வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நிறைய மழை இருக்கிறது என்பதையும், அதனைத் தொடர்ந்து பொங்கலுக்கும் மழை இருக்கு, பொங்கலுக்கு பிறகும் மழை இருக்கு. பிப்ரவரி முதல் வாரம் இரண்டாவது வாரம் வரை கூட இலங்கைக்கு அச்சுறுத்தல் மழை இருக்கு. பிப்ரவரி மழையை பொறுத்த வரைக்கும் இலங்கையோட தென்கிழக்கு பகுதியாகிய கல்முனை மற்றும் அது அணு அதாவது திரிகோணமலைக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு இருக்கும் என்பதையும், ஹம்மந்தோட்டா உள்ளிட்ட அந்த தெற்கு மலைப்பகுதிகளில் அது பிப்ரவரி மழை இருக்கும் என்பதையும், பொங்கலுக்கு முன் வரை பெய்யக்கூடிய அதாவது ஜனவரி இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து தேதி வரை பெய்யக்கூடிய மழை ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இருக்கும் என்பதையும், தமிழ்நாட்டிற்கே ஜனவரி இருபத்தி ஆறு வரை மழை இருக்கிறது என்பதையும், ஆக அதற்கு முன்பாக இலங்கைக்கு பெய்துவிட்டுத்தான் அது தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். தயவுசெய்து உங்களை அச்சமூட்டும் வகையில் இருந்தால் மன்னிக்கவும். உங்களுடைய முன்னெச்சரிக்கை காரணமாக தொடரட்டும் முன்னெச்சரிக்கை மழையில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் நிலச்சரிவுகளை ஏற்படுத்தலாம் என்பதையும், அணைகள் நீர் திறக்கும் பொழுது ஒரு கரையோர பகுதிகளில் ஆபத்தை ஏற்படுத்தலாம் என்பதையும், ஆக பக்கா இல்லங்கள் இல்லாமல் சாதாரண இல்லமாக இருந்தால் கூட அதில் உள்ள சுவர் இடிதல், மண் கரைதல் போன்றவை இருக்கும் என்பதையெல்லாம் நினைவில் கொண்டு பிப்ரவரி பதினைந்து வரை தெற்கு மாகாணங்களுக்கும், பிப்ரவரி சாரி ஜனவரி இறுதி வரை ஒட்டுமொத்த இலங்கை இலங்கை பகுதிகளுக்கும் முன்னெச்சரிக்கை தொடரட்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.